இன்னும் பத்து நாளில் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக முடியும். இதுவரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுக்குற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனுக்குள்ளே வந்துருங்க. Discover Yourself channel உங்களை வரவேற்கிறது. இந்த பத்து நாளில் என்ன செய்ய முடியும்? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சின்ன குழப்பம் ஒரு டென் டேஸாக இருந்தது. ஸோ அந்த குழப்பம் என்னன்னா தேதி பற்றியது. எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் கொடுக்க மாதிரி கண்டிப்பாக தேதி மாறும் அப்படின்னு கூட நான் சொல்லியிருந்தேன். ஆனால் தேதி வந்து மாறவே இல்லை. ஸோ நிறைய விளக்கங்களோட அந்த டிஆர்பி ஆனது சொல்லப்பட்டிருக்கு. தேர்வு தேதி மாற்றம் இல்லை என்று சொல்லும்போது நிறைய பேருக்கு அதிர்ச்சி. இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, அதே மாதிரி இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சவங்க, இல்லை இன்னும் ஒரு மாதம் டைம் இருந்ததுன்னா நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் ஷாக்கிங் நியூஸாக இருந்தது. ஸோ எது எப்படியோ அந்த திட்டமிட்டபடி அக்டோபர் பன்னிரெண்டு கண்டிப்பாக வந்து நமக்கு தேர்வு இருக்குது. இந்த பத்து நாள் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் மூன்றாக பிரிச்சுக்குங்க. So give equal important to all the three days. மூணு நாள். அப்போ ஒரு மூணு ரிவிஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் பன்னிரெண்டு நாள் இருக்குதா வச்சுக்கலாம். நீங்கள் பன்னெண்டு தான் தேதி, இன்னைக்கு தேதி த டுவெண்ட்டி நைன்த்து, தேர்ட்டியத்திற்கு அப்புறம் ஒரு பதினோரு நாள், பன்னிரெண்டு நாள் வச்சுக்கோங்களேன். இந்த பன்னிரெண்டு நாள் வச்சுருக்கீங்கன்னா நாளையிலேருந்து இந்த பன்னிரெண்டு நாளைக்குள்ளே நீங்கள் மூன்று தடவை நீங்கள் வந்து ரிவைஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டீச்சர்ஸாக இருப்பீங்க. உங்களுக்கு வந்து குவார்டர்லி எக்ஸாமினேஷன் வந்து லீவு தான். ஸோ ஒருவேளை ஸ்கூல்ஸ் இருந்தாலும் நீங்கள் தினமும் ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். சப்ஜெக்ட்டுக்கு ஒரு மூணு ஹவர், சைக்காலஜிக்கு ரெண்டு ஹவர், ஒன் ஹவர் வந்து ஜிகே மற்றும் கரண்ட் அஃபேர்ஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ஸ்பெண்டிங்கில் இந்த டூ ஹவர்ஸ்க்குள்ளே அத்தனை யூனிட்டையும் ஒரு ரீடிங் விடணும். ஸோ இதே மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுங்கள். சைக்காலஜி விதின் டூ ஹவர்ஸ்க்குள்ளே ஒரு ஃபுல் ரீடிங் பத்து டாப்பிக்கையும் ரீட் பண்ணணும். ஸோ அது ஆயிரம் பக்கம் தான் பண்ண முடியும். ஜிகே செலக்ட் பண்ணி படிங்க. என்னென்ன டாப்பிக்கில் நீங்கள் வெல் வேர்ஸ்டாக இருக்கீங்கன்னு செலக்ட் பண்ணி படிங்க. பொது அறிவு, கரண்ட் அஃபேர்ஸை இந்த ஒன் ஆர் டூ மந்த்ஸ் பேக்கு போயிடுங்க. அப்போ என்ன நடந்துச்சு, இரண்டு மாதத்துக்கு முன்னால் முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் போயிருங்க. ஒரு மாதத்துக்கு முன்னால் முக்கிய நிகழ்வுகள்லாம் போயிருங்க. ஏன்னா ஆல்ரெடி கொஸ்டின்ஸ்லாம் வந்து பிரிண்ட் ஆயாச்சு. இனிமே நடக்க போகிற விஷயத்த கேட்க போகிறது இல்லை. அப்போது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் என்ன நடந்துச்சோ ஸோ அந்த விஷயங்களை வச்சுக்கிட்டா போதும். அது கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கும். அது ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், அல்லது முக்கிய நிகழ்வாக இருக்கலாம், அல்லது சயின்ஸு ஸ்பேஸ் ரிசர்ச்சில் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், அல்ல ஏதாவது கண்டுபிடிப்பாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மார்க்கும் உங்களை பெரிய உச்சத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய லெவலில் இருக்கும். ஸோ அதனால் தேர்வு தேதி மாற்றம் இல்லை அப்படின்னு நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த பத்து நாட்களும் உங்களுடைய மூலதனமாக வச்சுக்கோங்க.
கொஞ்சம் கூட உங்களுடைய மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணாமல் பார்த்துக்குங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. ஒரு ஆழமான ஒரு ரீடிங் மட்டும் விடுங்க. ஒரு பீஸ்ஃபுல்லாக இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. எக்ஸாம் நல்லபடியாக எழுதலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மூணு ரிவிஷன் கொடுங்க, மூன்று முறை ரீட் பண்ணுங்க. நிச்சயமாக அந்த எக்ஸாமினேஷன் டைமில் அது கண்டிப்பாக ஏதாவது வகையில் ரீகால் ஆகும். நீங்கள் நாலு ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணுறதுக்கு நிச்சயமாக இது உதவும்னு நான் நம்புகிறேன். அதனால் தேதி தேர்வு தள்ளி இல்லை, குறிப்பிட்டபடி நடைபெற இருக்கிறது. இந்த பனிரெண்டு நாட்களும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக முயற்சி செஞ்சால் நிச்சயமாக கிடைக்கும். ஒரு முழு மனதோட அப்படியே ஒரு ஸ்கேன் பண்ணுங்க, நிச்சயமாக வந்து உங்களால் ஜெயிக்க முடியும். அந்த நம்பிக்கையை வளர்த்துக்குங்க. தன்னம்பிக்கை, ஒரு நல்ல முயற்சி, தானாக செய்யக்கூடிய ஒரு முயற்சி. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா you have a strong determination வச்சுக்கோங்க. நிச்சயமாக ஜெயிக்க முடியும்னு நீங்கள் உங்களை நம்புங்க, நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இது உங்களுக்கு ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தால் கூட அதை நல்ல விதமாக மாற்றினீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். தொடர்ந்து இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.